Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூன் மாத ராசி பலன்கள். வருடாந்திர கிரகங்களின் பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் அமைந்திருக்க, குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போகிறார். அதே போல இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் என்ற கிரகம் இதுவரைக்கும் கடகமனையில் நீச்சத்தன்மையோடு இருந்ததல்லவா, இப்போ இந்த மாதம் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அது எப்போ நடக்குதுன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் வலிமையை எடுத்துக்கொண்டு இந்த ஜூன் மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான திருப்பங்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, அத்தனையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் இந்த ரிஷபத்துக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. இந்த ரிஷபத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் பாக்கியஸ்தானாதிபதியாகவும் வர்றார். அப்புறம் என்ன, நிச்சயமா தொழில் பாக்கியம் கிடைக்கப் போகிறது. பாக்கியம் இல்லாதவர்கள் தொழில் விஷயத்தில் ஒரு மாதிரியான ஒரு சங்கட நிலைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து ஏற்றம்தான். எனக்கு உங்களுக்கு இனி இறங்கு முகம் என்பதே கிடையாது. தொழில் அபிவிருத்தி சூப்பராக இருக்க போகுது. புதிய தொழில்களை தொடங்கலாம் என்கின்ற எண்ணம் நிறைய ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். ஏற்கனவே தொழிலில் இருக்கின்றவர்கள் இப்போ விரிவுபடுத்துவீங்க. புதிய புதிய தொழில்நுட்பத்தை அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ண அமைப்புகள் வேற, அட்மினிஸ்ட்ரேஷன் வேற. இப்போ உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படியே மாறப்போகிறது. அப்போ உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனால் இப்போ வேற மாதிரியான தன்மைகள், அதாவது விரிவுபடுத்துவதற்குண்டான அத்தனை முயற்சிகள் சக்சஸ். திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் கிடைப்பாங்க, நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது அப்படிதான் சொல்லுவேன். லாபம் இல்லாதவர்களுக்கு இப்ப லாபம் கொளிக்க போகிறது, தனம் கொளிக்க போகிறது. எங்கிருந்து பணம் வரும்? வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். நீங்க போய் இப்ப நகருதல், வெளிநாட்டின் மூலமாக தனம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நகர்வீங்க. இந்த ஜூன் மாதம் உங்க ராசிதிபதி பன்னெண்டுல இருக்கார். நீங்க உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே வெளிநாட்டு தொடர்புகளை எப்படி விரிவுபடுத்துவது, எப்படி அதன் மூலியமாக தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்துவது, அந்த வெளிநாட்டினுடைய தொழில்நுட்பத்தை எப்படி இங்கே கொண்டு வந்து புகுத்துவது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள், என்ன ஓட்டங்கள் அதிகமாக செயல்படுத்தும். லாபத்தை குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அத்தனை வேலையும் நீங்க எடுப்பீங்க. முன்னிறுத்தி செய்து, அது தனி மரமாக தனி ஆளாக நின்று சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பத்துல ராகு இருந்தால் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் அங்கே ராகு இருக்கார். ஆனால் ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ நல்லது நடக்கும். ராகு உங்களை கெடுக்காது. லாபாதிபதியினுடைய பார்வை அந்த பத்தின் மீது பதிகிறது. தனாதிபதியினுடைய பார்வை அந்த பத்தின் மீது பதிகிறது. அதாவது தன காரகத்தினுடைய கிரகமான குரு அங்கே சேர்ந்திருக்கு. குருவும் புதனும் இணைஞ்சு இந்த மாதம் இருக்கு. அப்போ தனத்துல பிரச்சனை இல்லை, லாபத்துல பிரச்சனை இல்லை. வியாபாரத்தில் புதிய புதிய தன்மைகள் புகுத்துவீங்க. புதிய புதிய வியாபாரத்துக்குள்ளே என்ட்ரி ஆவீங்க. ஏற்கனவே ஒரு வியாபாரம் இருந்து இப்போ புதுசாக ஒரு வியாபாரத்தை நோக்கி ஏன் இதை செய்யக்கூடாது என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். வேலையில புதிய மாற்றங்களை சந்திப்பீங்க. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. வேலைக்காக புதிய கோர்ஸுகளை எடுத்து நீங்கள் படிப்பீங்க. ஒரு சிலருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது உங்களுடைய ப்ரொமோஷன் கிடைக்க போகிறது. நீங்கள் படித்த தகுதி, நீங்கள் என்ன தகுதி இருக்கோ தகுதி கொண்ட வேலை அமையக்கூடிய தன்மை. வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டியது இல்லை. ஏற்கனவே நான் அட்டன் பண்ணேன் சார், ரிசல்ட்டே கொடுக்கல, அப்படியே ஒரு அப்படியே ஒரு மந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையும்.
பொருளாதாரம் எப்படி இருக்கு சார், நம்ம குடும்ப சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி யாரு? புதன். அவர் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு. ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங், அப்போ குடும்பம் ஸ்ட்ராங், உங்களுடைய பேச்சு ஸ்ட்ராங், உங்களுடைய தனம் ஸ்ட்ராங் அப்படிங்கிறது குறிக்காமிக்கிறது இந்த மாதம். அப்போ என்ன, குடும்பம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் சந்தோஷமான சில விஷயங்களை செய்வீர்கள். உங்க ராசிநாதன் பன்னெண்டுல இருக்கிறனால நிறைய குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி குவிப்பீங்க, செலவு செய்வீங்க. பணம் வரும், அதற்கான செலவுகளை செய்யக்கூடிய, ஆடம்பர செலவு செய்யக்கூடிய தன்மை. வெளிநாட்டுக்கு போக போறீங்க, இல்லை ஒரு டூரிஸ்ட் போக போறீங்க. ஸோ இந்த மாதிரி குடும்ப விஷயத்து குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து சந்தோஷமான சில காரியங்களை முன்னிருந்து நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சுப விஷயங்கள், சுப காரியங்கள் செய்வது, அதற்காக செலவு செய்வது, இது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். குருவும் புதனும் இணைஞ்சிட்டார். வாக்கு நன்றாக இருக்க போகுது. உங்க வாக்கு அப்படியே என்ன சொல்றது, ஒரு குருவாக இருந்து பொழியிறக்கூடிய தன்மை. நீங்க பேசுறது அற்புதம், ஆனந்தம் நிகழப்போகிறது கணக்கச்சிதமாக. ஏன்னா புதன்னாலே சொல்ல வேண்டியதில்லை, புத்திசாலித்தனமான பேச்சு. எந்த இடத்துக்கு எது பேசணும், எதை செய்யணும், அதை அந்த அந்த மதிநுட்பம் உங்களுக்கு சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது. தோக்க மாட்டீங்க, ஜெயிப்பீங்க. பேச்சால் உங்களை இப்போ இந்த மாதம் யாரும் தோக்கடிக்க முடியாது. ஸோ நல்லா பேசுவீங்க, நல்ல தன்மை உண்டு. படிப்பு சூப்பராக இருக்க போகுது, படிப்பு அழகாக இருக்க போகுது. புதனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க. அப்போது மறைபொருள் ஞானம்ங்கிறது இருக்கும். வித்தியாசமான டாக்டிக்ஸை பண்ணுவீங்க. மற்றவர்கள் செய்யாத சில விஷயங்களை செய்து அதன் மூலமாக லாபத்தையும் அதன் மூலமாக சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறது. ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். சார் ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். உங்க ராசிநாதனும் ஆறாம் இடத்தை பார்க்குது, குருவும் ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஹெல்த்தை பார்க்கணும். குருங்கிறது எட்டாம் அதிபதியாகவும் வேலை செய்வார். ஸோ எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ கண்டிப்பாக ஹெல்த்தை கேர் எடுத்துக்கணும் இந்த ரிஷப அன்பர்கள். அது குறிப்பாக வயிற்று சம்பந்தப்பட்ட, குரு அப்படின்னாலே வயிற்று வயிற்று சம்பந்தப்பட்ட, தைராய்டு சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான தன்மை கொடுக்கும். சுக்கிரனுங்கிறது சுகர், சுகர் இருக்கக்கூடியவர்கள் சரியான உணவு கட்டுப்பாடு இந்த மாதம் ரிஷபத்துக்கு அவசியம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். சுப கடன். கடனை இரண்டு சுப கிரகங்கள் பார்த்திருப்பதால கடனை வாங்கி அந்த கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டான்னா நிச்சயமாக உண்டு.
கடனை வாங்கி தொழில் அபிவிருத்தி பண்ணுவது, கடனை வாங்கி படிப்புக்கு செலவு பண்ணுவது, கடனை வாங்கி திருமணம் செய்வது, சுபக்காரியம் செய்வது, இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய மாதம். வேண்டாம் எனக்கு அந்த வம்பே வேண்டாம், சரி முடிச்சு விட்டுலாம், சொல்யூஷனை அரைவ் பண்ணுவதற்கான ஒரு மாதமாக இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக அமையும். சார், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு, அதுக்கான அனுகூலம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கார்? அஞ்சாம் அதிபதி இந்த மாதம் குடும்பஸ்தானத்துல குருவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார், ஆட்சி பலத்தோட இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஸ்ட்ராங், அப்போ வலிமையா இருக்கார். குழந்தை கொடுப்பதற்கு தயாராக அந்த புதன் பகவான் இருக்கார். அது எங்க இருக்கார்? குடும்பத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய நிகழ்வு பிரமாதமாக சாத்தியக்கூறாக இருக்கிறது. சரி, அந்த புதனோட யாரு சேர்ந்திருக்கார்? குரு என்கின்ற ஒரு சுபகிரகம். குரு அப்படின்னாலே குழந்தை, குழந்தை காரக கிரகம், குழந்தை ஸ்தான அதிபதியோடு இணைந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு அற்புதம். குழந்தை பாக்கியத்துக்கு தடை இல்லை. கோச்சார ரீதியாக ரிஷபத்துக்கு இந்த மாதம் குழந்தை பிறப்புக்கு எந்த தடையும் கொடுக்க போவதில்லை. நிறைய பேர்த்துக்கு ஒரு பாசிட்டிவ் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது, ஒரு குட் நியூஸ் தான் கொடுக்க போகுது. குழந்தையை பற்றி ஒரு நல்ல செய்தியை கொடுக்க போகிறது. குழந்தை நன்றாக படிக்க போகுது, குழந்தை படிப்பு சூப்பராக இருக்க போகுது. குழந்தை என்ன படிக்கும்னு நினைச்சாங்களோ அதை படிக்கக்கூடிய அமைப்பு, சந்தோஷத்தை மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது. இந்த ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், வெளியூர் போவதற்கான கொடுப்பினை இருக்கான்னா அற்புதமா இருக்கு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கு. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலும் உங்க ராசிநாதன் பன்னெண்டுல, அதாவது உங்க ராசிநாதன் சுக்கிரன் பனிரெண்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும், எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலும் சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய கொடுப்பினை இந்த மாதம் சிறப்பு பெறு. அப்ப என்ன, வேலைக்காக இந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட் போகக்கூடிய அமைப்பு, டிராவல் உண்டு. இல்லை இந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளி மாநிலம், அதர் ஸ்டேட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் நான் தூரம் போகணும், கடல் கடந்து போகணும், உண்டு, கொடுப்பினை உண்டு. நகருதல் என்கின்ற தன்மை சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் உங்கள் ஊரை விட்டு வெளியே, வெளியூர், அந்நிய நாடு, அந்நிய தேசத்துக்கு செல்லக்கூடிய, அங்கேயே போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கொடுப்பினை இந்த மாதம் ஜூன் மாதத்திலிருந்து சிறப்பு பெறுது. எப்போ இந்த குரு பெயர்ச்சி நடந்து முடிந்ததோ அப்போ இருந்தே வெளிநாட்டு தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள், அந்நிய தேசம், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட கடல் கடந்து செய்யக்கூடிய அனைத்து வாணிபங்கள் சிறப்பு பெறும்.
அங்க ஒரு நண்பர் கிடைப்பாங்க, அங்க ஒரு புதிய உறவு கிடைக்கப் போகிறது, திருமண உறவு நன்றாக இருக்க போகிறது. அப்போ ஒரு உறவினால உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. நல்ல நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? பிளஸ் டூ முடிச்சாச்சு, என்ன கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்ப திருமணம் நடக்கும், எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.